வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Jeevana. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, சிக்கன் சாண்ட்விச் தான். நம்ம கடையில் வந்து அதிகமாக காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலையே பண்ணி சாப்பிடலாம். வீடியோவுக்கு போகலாம் வாங்க. முதல்ல வந்து நம்ம கடாயை அடுப்பில் வச்சு கடாய் காஞ்சோன்னு வந்து அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பெருஞ்சீரகம் போடுவோம். பெருஞ்சீரகம் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா நம்ம சாண்ட்விச்சில் வந்து வெங்காயம் வந்து கடிப்பட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, நம்ம அதிகமாக காசு கொடுத்து சாண்ட்விச் எதுக்கு வாங்குவோம்? அதுவும் சண்டே ஈவினிங் எப்படியும் சண்டே வந்து எல்லார் வீட்லேயும் சிக்கன் இருக்கும். சரி, பிரட் இருந்துச்சு, சரி அதான் ஒரு சாண்ட்விட்சை பண்ணி டீ போட்டு கொடுத்தா சண்டே ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் முக்கால் பதம் வத வ வதங்கட்டும். இதுக்கு நான் கொஞ்சம் வந்து சால்ட்டு போட போகிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வேலை தான், ஆனால் பரவாயில்ல, ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போது நல்லா பாருங்கள் வதங்கி வருது. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம். அப்போ அதனால் வந்து நம்ம இப்போ மிளகா தனி மிளகாத்தூள் மட்டும் போதும் இந்த காரத்துக்கு. ஓகே, ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு போட போகிறோம்ல, அதனால் ஆல்ரெடி நம்ம சிக்கன் பொரித்து வச்சுருக்கிறபடியாக அதில் வந்து இஞ்சி பூண்டு காரம் எல்லாம் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உருளைக்கிழங்கையும் உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா அதை வந்து மசிப்போம். இந்த மசா நம்ம வெளியில் வச்சு மசிச்சோம்னா அந்த மசாலா வந்து அதில் இதே ஆகாது. அதனால தான் இந்த மாதிரி இங்கே பாருங்க, ஆல்ரெடி நம்ம அவிச்சு எடுத்தால் தானே. அப்போ நம்ம இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி சுற்றி மசியுங்க.
சரிங்களா? உருளைக்கிழங்கு வந்து இப்போ நல்லா மசாலா வந்து சேர்ந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பிச்சு வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் போடுவோம். போட்டு அதையும் வந்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்லா சிக்கனை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணலாம். இந்த சிக்கன் வந்து நல்லா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறமா இறக்கிடலாம். பார்த்தீங்களா, நல்லா மிக்ஸ் ஆகி மசாலா சேர்ந்து வந்துருச்சு. நம்ம வந்து இனி வந்து ப்ரெட்டில் வச்சு சாண்ட்விச் பண்ணுவோம். சாண்ட்விச்சோட மசாலா வந்து ரெடி ஆச்சு உறவுகளே. நம்ம இப்போ அடுத்தது ப்ரெட்டில் வச்சு இது பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே இந்த மாதிரி ப்ரெட் எடுத்துக்கோங்க. ப்ரெட் எடுத்துக்கிட்டு ஒரு பக்கத்தில் மட்டும் இந்த மாதிரி மசாலா வைங்க. இப்போ இதில் வந்து உங்களுக்கு சீஸ் பிடிக்கும்னா நீங்கள் சீஸ் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சீஸ் எதுவுமே வச்சுக்கல. இதெல்லாம் இப்படியே நம்ம மூடி விட வேண்டியதான். சாண்ட்விச் மிஷின் ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணியாச்சு. ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து இப்படி உள்ள வச்சுக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா ரிஃப்ரெஷ் பண்ணி அழுத்தி முடியாச்சு. இப்போது இதில் பாருங்கள், லைட் எரியுதா? ஆஃப் பண்ணோன்னா நம்ம ரெடி ஆகிடும். பார்த்தீங்களா, சாண்ட்விச் வந்து ரெடி ஆச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, வாசனையே அவ்வளவு சூப்பராக இருக்கிற உறவுகளே. அவ்வளோதான் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுவும் சண்டே வந்து எல்லாரோட வீட்லேயுமே நீங்கள் சிக்கன் எடுத்துப்பீங்க. அதனால் நம்ம அதிகமான காசு கொடுத்து சாண்ட்விச் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியான முறையில் பசங்களுக்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம் உறவுகளே. ஓகே உறவுகளே, பாருங்கள் எவ்வளோ அரு அழகாக அருமையாக இருக்குது. நம்ம கையால் பண்ணி கொடுக்கும்போது பசங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும் உறவுகளே. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.